கார்த்திகை தீபம் வந்துருச்சு. தீபத்தை நம்ம 3 நாள் கொண்டாடணும். 2/12/25 இன்னைக்கு பரணி தீபம், 5 விளக்கு ஏற்றணும். நாளைக்கு 3/12/25 கார்த்திகை தீபம், அன்னைக்கு 27 விளக்கு கண்டிப்பாக ஏற்றணும். 4/12 அன்னைக்கு பஞ்சராத்திர தீபம்னு சொல்லுவாங்க. 5 விளக்குக்கு மேலே எத்தனை விளக்கு வேணாலும் நீங்கள் ஏற்றலாம். உங்கள் வாசலில் 2 விளக்கும், பூஜை அறையில் 5, 10, 11 அது மாதிரி எத்தனை உங்களால் ஏற்ற முடியுமோ அத்தனை விளக்கை நீங்கள் ஏற்றுங்க. அதனால் இந்த 3 நாளும் இந்த கணக்கிலேயே நீங்கள் தீபத்தை ஏற்றி இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கங்க. இந்த மாதிரி நீங்கள் வழிபட்டீங்கன்னா சிவபெருமானுடைய அருளும் முருகனுடைய அருளும் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடச்சி உங்கள் வாழ்க்கையில் அந்த தீப ஒளி சுடரை போல் பிரகாசமாக செல்வ வளம், நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாம் நிலைக்குங்கிறது சத்தியங்க.